Hello friends, welcome back to my channel Sweet and Spice. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்ரீலங்காவுடைய ஃபேவரட் டிஷ் மீன் சொதி தான். அங்கே இந்த சொதி இல்லாமல் மதியம் லஞ்சே இருக்காது. இந்தியாவில் எப்படி ரசமோ அதே போல தான் எங்களுக்கு இந்த மீன் சொதி ரொம்ப ஸ்பெஷல். வாங்க இந்த மீன் சொதிக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்ப்போம். நான் இதுக்கு மீன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம தேங்காய் பால் விட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் காரத்துக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாங்காய் கொஞ்சம் கிடச்சிச்சு, அதனால் நான் மாங்காய் எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை. மற்றது பால் வந்து ஃபஸ்ட்டு பால் திக்காக இருக்கணும், செகண்ட் பால் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும், தேர்ட் பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரை முடியில் நான் எடுத்திருக்கேன் பால். நீங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூளும் சோம்பும் இப்போ எடுத்திருப்பேன். இப்போ ஒரு சட்டியில் நம்ம எடுத்து வச்ச மீனெல்லாம் அதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம இதுக்கு வதக்குறது கிடையாது, இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுருவோம். மாங்காயை நான் தோலை பீல் பண்ணிவிட்டு நம்ம வேண்டிய சைஸுக்கு நான் கட் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த சொதிக்கு நம்ம வந்து புளி தான் கொஞ்சம் விடணும். அப்படி இல்லைன்னு கொஞ்சம் எள்ளுக்கடி லாஸ்ட்டாக நம்ம எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சு விடுவோம். ஆனால் இது வந்து நான் மாங்காய் போடுறதுனால இதில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்குது, தக்காளி பழம் போடுறோம் அதுலேயும் ஒரு புளிப்புத்தன்மை இருக்குது. அதனால் நான் ரெண்டுமே நான் விடலை, இது மட்டுமே நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் மூணாவது பாலை அதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்றேன். நமக்கு எந்த அளவுக்கு சொதி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். சின்ன டேபிள் ஸ்பூனில் தான் போடுறேன், முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூனில் நம்ம சோம்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ அதை கலந்துட்டு அப்படியே தூக்கி அதை அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். உப்பு நான் இது வரைக்கும் நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம தேங்காய் பால் விட்டு கொதிக்க விடும்போது அது வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம மாங்காய் வேறு போட்டிருக்கோம், அந்த புளிப்புத்தன்மைக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம செகண்ட் பால் விட்டதுக்கு அப்புறமேட்டு போட்டுக்குவோம். இப்போ ஒரு மூடியை போட்டு முக்கால் பதத்தில் மூடி கொதிக்க விடுங்க. ஃபுல்லாக மூடினீங்கன்னா அதை பொங்கி வெளியில் வரும். நடுவில் அதை எடுத்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நமக்கு அந்த மீனும் அந்த மாங்காய் எல்லாம் வெந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாயோட கலர் வந்து மாறும். பச்சை மிளகாய் வெங்காயத்தோடைய கலர் வந்து கொஞ்சம் வெள்ளையாக மாறும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சல உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஏன் நான் இப்படி கிளறி கொண்டிருக்கேன்னா, நம்ம மாங்காய் போட்டிருக்கறனால அந்த பால் வந்து தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம மெதுவாக அப்படி செஞ்சுட்டே இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி லைட்டாக அப்படி செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் தக்காளி பழம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன், பட் நல்லாயிருக்கும். மீன் இது வரைக்கும் உடையில பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது. இந்த சொதி செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி இடியப்பம், புட்டு இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதோட பொரிச்ச மீனும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவல் தான். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பால் வந்து நான் ஊற்றி நான் கொதிக்க வச்ச பால் வந்து நல்லா கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு, சுண்டிடுச்சு. இப்போ நான் ரெண்டாவது பால் எடுத்து அதில் விட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நமக்கு எந்த அளவுக்கு சொதி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் விட்டுக்குங்க. மிச்ச பால் மிஞ்சிடுச்சுன்னா அது கவலைப்பட தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா அடுத்ததாக ஒரு குழம்பு செய்யும் போதோ ஏதாவது செய்யும் போதோ டிஷ்ஷு செய்யும் போதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பால் விட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவு உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் இந்த ஸ்டேஜில் புளி பத்தலை அப்படின்னு சொன்னால் கடைசியாக இறக்கி ஆற வச்சதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சு விடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பால் கொஞ்சம் விடுறேன். நான் எடுத்து வச்சதில் பாதி தான் விட்டுருக்குறேன். எனக்கு இந்த அளவு சொதி போதும். தலைப்பால் விட்டதுக்கப்புறமேட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த ஸ்மெல் போனதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம தாளிச்சுக்குவோம். அதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கிட்டு சட்டி சூடானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நம்ம விட்டுக்குவோம். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்னிட்ட தேங்காய் எண்ணெய் இன்றைக்கி இல்லை, அதனால் நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் தான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, இவ்வளோதான் நான் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா ஒருக்கா பொரிச்சு எடுத்துக்குவோம்.
இது நல்லா ஒரு கலர் மாறினதுக்கப்புறமேட்டு நம்ம அதை எடுத்து சொதியில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அதை ஒருக்கா கிளறி விடுவோம். அவ்வளோதான். இதுக்கு உப்பு, புளி, உரைப்பு எல்லாமே சூப்பராக கரெக்டாக இருக்குது. இதோ நம்மளுடைய மீன் சொதியும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு இடியப்பத்தோடையோ புட்டோடையோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதோ அப்படி கொஞ்சம் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எப்படின்னா ரசம் மாதிரி கொஞ்சம் லூஸாக விட்டு சாப்பிட்டு பார்க்கணும். டைட்டாக குழம்பு மாதிரி விட்டு சாப்பிடாதீங்க. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸ்.